ஏங்கம்மா
மானம் என்னமோ மோடம் போட்டிருக்குது.
என்ன மானம் மோளம் போடுதா? மானம் மோடமெல்லாம் போடுமாம்மா? என்னம்மா சொல்றீங்க? அது என்ன மாலதால வச்சு கொளுத்துமா நான் கேக்குறேன்.
ஆமா, இடி மின்னல் எல்லாம் மேலதாளந்தேன்.
ஓ சரி சரி, அப்படி சொன்னீங்களாக்கா. இப்ப மேலதாளம் போட்டு இப்ப என்ன பண்ண போகுது?
கண்ணு வலிக்கு தண்ணி ஊத்தலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
கண்ணு வலிக்கு தண்ணி ஊத்துறதுக்கு மேல வாக்குறதுக்கு என்ன சம்பந்தம்?
மானம் மோடம் போட்டு கிடக்குது, கண்ணு வலிக்கு தண்ணி ஊத்தலாமா வேண்டாமா இல்லை அப்படின்னுக்கிட்டு யோசனையில் இருக்கிறேன். வேற என்ன?
அட கண்ணு வலிக்கு மானத்தை பாக்குறதுக்கு என்ன சம்பந்தம்?
மழை பெய்யுமே என்னமோ தண்ணி ஊற்றி என்ன பண்றதுன்னு கம்முன்னு இருக்கிறேன்.
ஏம்மா கண்ணு வலிக்கு யாராவது தண்ணி ஊத்துவாங்களா? இது என்ன புதுசா இருக்குது? யார் சொன்னா உங்களுக்கு கண்ணு வலிக்கு போய் தண்ணி ஊத்தணும்னு? யார் வேச்சையாவது கேட்டுட்டு அப்படி ஏதாவது பண்ணி கண்ணை தொலைச்சு போடாதீங்க.
உங்க பாட்டையும் தான் கனவுல வந்து சொல்லிட்டு போனாங்க, கண்ணு வலிக்கு தண்ணி ஊத்துன்னு சொல்லி.
என்னென்ன கண்ணு வலிக்கு தண்ணி ஊத்துனா?
ஆமா,
எங்க வாட்டையன்ல புத்திசாலி, உங்ககிட்ட போய் எதுக்கு சொல்லியிருக்க போறாரு?
ஏன் கண்ணு வலி செடி வேலியில் இருக்குது, பூ எடுத்துருக்குது, அதுக்கு தண்ணி ஊத்தலாமா வேண்டாமான்னு நான் யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீ ஏன் கண்ணு வலிக்கு தண்ணி ஊற்றுவாங்களா, அது ஊற்றுவாங்களா, இது ஊற்றுவாங்களான்னு எவ்வளவு பேசிக்கிட்டு இருக்கிற?
இம்மா கண்ணு வலிக்கு தண்ணி ஊத்து, கண்ணு வலிக்குன்னு கண்ணு வலிச்சா எவனா தண்ணி ஊத்துவானா நான் கேக்குறேன். ஒரு அர்த்தமா பழமை பேசுறீங்களா?
கண்ணு வலி செடி வேலியில் இருக்குது, பூத்து காயோடு இருக்குது, அதுக்கு தண்ணி ஊற்றலாமான்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
இம்மா கண்ணு வலின்னு ஒரு செடி இருக்குமா? என்ன எனக்கு தெரியலனாலும் அரைமாலும் பொய் பேசக்கூடாது. எதுக்கு இப்படி பொய் பேசி திரியுறா?
கவிதா, என்னை கொலகாரியாக்கலாம்னா முடிவு பண்ணிட்டியா?
என்ன கண்ணு வலின்னு செடியா?
இப்ப இழுத்து கொண்டு போய் கண்ணு வலி செடியில அமுக்கட்டுமா? அமுக்குனாத்தான் ஒத்துக்குவியா?
ஆமுக்கு வேலை வேணாம், காட்டுங்க, நானே பாக்குறேன். என்னமோ புதுசா கண்ணு வலின்னு ஒரு செடியா? நீங்க யாராவது கேள்விப்பட்டிருக்கிறீங்களா இப்படி ஒரு கண்ணு வலி?
முதல்ல எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா சொல்றேன்,
ஐயோ என்னை விடுங்க, எனக்கே கால் வலி வந்து கிடக்குது. உங்களுக்கு கண்ணு வலி தான், எனக்கு கால் வலி.
எந்திரிச்சு வா சொல்றேன்.
ஐயோ கண்ணு வலியா? எது கண்ணு வலி? இல்லை இதை வேணா கண்ணுல குத்துனா கண்ணு வலி வருங்கம்மா. இதை குத்துட்டுமா? குத்துனா கண்ணு வலி வரும்.
இதுக்கு பேர் தான் கண்ணு வலி செடி.
இதுக்கு பேரு கண்ணு வலி செடியா? ஏ இதை பார்த்தோம்னா கண்ணு வலி வந்துருமா?
இதுக்கு மூச்சு பாரு, நானும் அப்பளே பிடிச்சி இவ்வளவு பொறுமையா அல்லன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். என்னை பார்த்தா கேனச்சின்னு தெரியுதா? நான் கேட்குறேன், இல்லை ஈனா வண்ணாமனு தெரியுதா? எருமாடு நான் எந்நேரம் பிடிச்ச கண்ணு வலி செடி, கண்ணு வலி செடிக்கு தண்ணி ஊற்றணும் தண்ணி ஊற்றணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். மறுபடியும் இதுல இது பண்ணுமா, இதுல இது பண்ணுமா, எது பண்ணு எது பண்ணுமுன்னு நான் கேட்குறேன் உன்னைய.
இது பேரு செங்காந்தல் மலர்மா. ஏமா என் இடிச்சு என் பல்லு பவுடெல்லாம்
அப்படிங்களா? எவன் உனக்கு சொல்லி கொடுத்து படிக்க வச்சதுக்கு பாரு செங்காந்த மலர்னு.
நீங்க படிக்கலைன்னா அதுக்கு நான் என்னமா பண்ணட்டும்? அதுக்கு பேரு அதுதாம்மா.
இல்லை, இது எவன் உனக்கு சொல்லி கொடுத்து படிக்க வச்சான்னு கேட்டேன். மரியாதை இனிமேல் ஒழுங்கா பழம் வச்சு பழவு. என்ன எது எடுத்தாலும் நானும் எவ்வளவு பொறுமையா தான் இருக்கிறது, இல்லை எவ்வளவு பொறுமையா இருக்கிறதுன்னு கேட்குறேன்.
இனிமே போய் புதுசா பள்ளிக்கூடத்துல படிச்சுட்டு வர்றேன். கன்றாவது நான் போயிட்டு வர்றேன் போ.
எத்தனை நாளைக்கு எவ்வளவு பொறுமையா இருக்கிறது நான் கேட்குறேன். ஒரு அளவு இல்லாமல் பொறுமைக்குன்னா.